ஹாய் ஆல், வணக்கம் and welcome to Kokila life. இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னா, உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சிறுதானிய லட்டு தாங்க உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் வந்து அதிகமாக இருக்கிற ஒன் ஆஃப் the best சிறுதானிய லட்டு தாங்க உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படி என்னதான் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு கேட்குறீங்களா? தெனை மாவில் வந்து நம்ம லட்டு செய்கிறோங்க. தெனை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து எந்த ஒரு ஹெல்த் சைடு எஃபெக்ட் எதுவுமே ஆகாதுங்க. ஆனால் உங்களுக்கு என்னென்னா அந்த ஸ்வீட்னஸ் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். சின்ன பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, பெரியவங்க வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இன்றைக்கி நான் வந்து கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப் தெனை தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்குங்க. ஆனால் வந்து சின்ன சின்ன கடையிலலாம் இது வந்து விற்க மாட்டாங்க, கொஞ்சம் பெரிய கடையில் தான் விற்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவேன். இதில் வந்து ரொம்ப அழுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி கேட்டு வாங்கணும்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படி சொல்லி கேட்டு வாங்குங்க. தெனைன்னு கேட்டால் நம்ம வந்து பேர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுற தெனை தான் கொடுப்பாங்க. அது வந்து தோலோடு அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிட்றது வந்து அந்த மேலே இருக்க தோல்லாம் வந்து உரித்து நல்லா க்ளீனாக இருக்கும். அதுதான் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இதில் வந்து ரொம்ப அதிகமாக அழுக்கு இருக்குங்க. நம்ம வாஷ் பண்ணுறது ஒரு ஆறு ஏழு வாட்டி வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு அழுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அழுக்குலாம் வந்து நல்லா கிளியர் ஆனாதான் அதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இல்லைன்னா அதில் வந்து லைட்டாக வந்து கசக்கிற மாதிரி இருக்கும் அந்த லட்டுமே. அதனால நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இருந்த கலருக்குமே நான் லாஸ்ட்டாக வாஷ் பண்ணி எடுத்த கலருமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். அப்படியே ரொம்ப அழுக்கு வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது வந்து நைட் டைமில் வந்து நான் செஞ்சுருந்தேங்க. இதெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வந்து உலர்த்தி விட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா உலர்த்திட்டிங்கன்னா அது வந்து நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இது பண்ண நான் வந்து நைட்டு வந்து காய போட்டு நம்ம வந்து காலையில் லட்டு செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு தாங்க நைட்டு ஃபுல்லாக அப்படியே காயிட்டோம் அப்படி சொல்லி நல்லா வந்து ஒரு காட்டன் துணியாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லட்டு வந்து நம்ம செஞ்சு வச்சு ஒரு ஒன் வீக் கிட்ட வந்து நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் கிட்ட வந்து அது நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து உடனே வந்து நம்ம சாப்பிட்றோம், நம்ம வந்து அன்றைக்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து மில்க்கு யூஸ் பண்ணி கூட நம்ம செய்யலாங்க. அதுவுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நானுமே வந்து பால் ஊற்றி தான் செஞ்சுருந்தேன். இந்த தெனை மாவு வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி ஆகும். இது வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சிறுதானிய வகைகள் தான். ஒரு சில சிறுதானியம் வந்து நம்மளுக்கு சாப்பிட்டோன்னு நம்மளுக்கு வந்து நல்ல உடம்பு வந்து ஹீட் ஆகிடும். இது வந்து நல்லாவே குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குங்க.
நைட்டு ஃபுல்லாக நல்லா காஞ்சிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் காலையில் வந்து என்ன பண்ணுவேன்னா, லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு கனமான பாத்திரமா யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய், அதுக்கப்புறம் வந்து நம்ம தெனை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே எடுத்து போட்டு கொஞ்சம் இளம் சூடு வரும் தெரியுமா, அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. ஆனால் வந்து ரொம்பவே வந்து ஃப்ரை ஆகக்கூடாது. கொஞ்சம் ஒரு இளம் சூடில் வந்து நம்ம நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணாதீங்க. நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணும்போது அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை இல்லை வந்து தேன் யூஸ் பண்ணுங்க. தேனுமே வந்து உடம்புக்கு வந்து நல்லது தானே. அதனால் நாட்டு சர்க்கரை இல்லை தேன் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் மோஸ்ட்டாக வந்து ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து தெனை வந்து ஒரு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஸ்வீட் வந்து நான் எவ்வளோ மிக்ஸ் பண்ணியிருந்தேன்னா ஒரு மூன்றரை நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் மீடியமான ஸ்வீட்னஸ் இருக்கும் தெரியுமா, அந்த அளவுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப அதிகமாக வந்து சுகர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதை வந்து நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். நான் இன்னைக்கு எப்படி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அது வந்து கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பவுடராக கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா பவுட்ரு மாதிரி. நான் இன்னைக்கு வந்து ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற அந்த பக்குவத்துக்கு தான் நான் இன்னைக்கு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அதனால கொஞ்சம் வந்து பெரிய சைஸ் பவுலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம லட்டு பிடிக்கிறது வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த பவுடரும் கொண்டு வந்துட்டேன்னா இப்போ வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். நான் எனக்கு வந்து முந்திரி திராட்சை மட்டும் தான் ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து எனக்கு பிடிக்காதுங்க. அதனால் வந்து முந்திரி திராட்சை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த தெனை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்தல, அதே பேன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிட்டு அப்புறம் வந்து முந்திரி திராட்சை உங்களுக்கு என்ன நட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க பவுடரோடு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அப்படியே கை வச்சிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து இந்த நெய் வந்து சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கை வந்து புண்ணாயிடும். கொஞ்சம் வந்து கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கையில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் இது வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து பால் யூஸ் பண்ணுங்க. அதை நான் வந்து வீடியோ வந்து கவர் ஆகவே இல்லை. கொஞ்சமாக லைட்டாக வந்து பால் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணால் உங்களுக்கு பால் யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்து வந்துடுங்க. லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு இன்றைக்கி எத்தனை லட்டு கிடச்சிதுன்னா ஒன்பது லட்டு எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ஒன் கப் தினைக்கு ஒன்பது லட்டு நம்மளுக்கு வந்துருக்குங்க.
பயபுள்ள தானா வந்து சிக்கிறாப்புல. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. உண்மையை சொல்லு, தென லட்டு எப்படி இருக்கு?
தினை லட்டு சாப்பிட்டு என்னோட ஆத்துக்காரே நல்லா இருக்குன்ட்டாப்புல. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டேன். எனக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பெரிய thanks. Subscribe பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தெனை மாவு தெனை லட்டுலாம் நம்ம முருகருக்கே ரொம்ப பிடிக்குமாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.